வணக்கம். இந்த பாலி பேக்கை ஒழிப்போம், பாலி பேக்கை ஒழிப்போம்னு சொல்லிட்டு நித்தம் உங்களுக்கு கிராமமாகட்டும், நகரமாகட்டும், நகராட்சி ஆகட்டும், மாநகராட்சி ஆகட்டும், நிறையா பிளாஸ்டிக் பையும் பிளாஸ்டிக் பேக்கும் வருது. இப்போ இப்போ ஹோட்டல்ஸ் எல்லாம் போனோன்னா இது கிடையாது, பார்சலுக்கு இது கிடையாது, பிளாஸ்டிக் பையில் கிடையாது, பாலித்தீன் பேக் கிடையாதுன்னு சொல்லிட்டு இதேமாரி டப்பா கொடுக்குறா. அவள் அவள் ரேட்டு போட்டுக்கிறா. ஆறுரூவா ஏழு ரூபா வாங்கிட்டு வந்துட்டு பதினஞ்சு இருபதுன்னு ரேட்டு போடுறா. சின்ன டப்பான்னா பத்து ரூபான்னு போடுறா. இதேமாரி இந்த டப்பா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பெரும்பாலும் இதேமாரி மூடி போட்டு ஏதோ ஃபேஷனாக ஏதோ அவளும் வியாபார ரீதியாக பண்ணிகிட்டு இருக்கா, அதை சொல்ல முடியல. பாட்டில்ஸில் பாருங்கள், நிறைய சின்ன பாட்டில்ஸு, பெட் பாட்டில்ஸு, அதேமாரி ட்ரிங்கிங் வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர் மூடியில் போட்டு ஒன்று ஒன்றும் ஒன்று ஒரு இது கொடுக்கும், சத்தம் கொடுக்கும், போக்குவரத்துன்னு சொல்லி தண்ணியெல்லாம் போடுறா. அது வியாபார ரீதியாக போடுறா, நான் அதை குறை சொல்ல வரல. ஆனாலும் பாலித்தீன் பேக்கை ஒழிப்போம் ஒழிப்போங்கிறா, எப்போ ஒழிக்க போகிறா? ரொம்ப கவலையாக இருக்குது. எதிர்கால சந்ததியினருக்கு தண்ணி கிடைக்காம போயிடுமே, நிலத்தடி நீர் போயிடுமே, இருக்கிறதே கொஞ்சம், இதில் சோடு, இதில் நிறைய சாலைகளும் மேம்பாலங்களும் நிறைய ஆக்குபைட் பண்ணி சிமெண்ட் ரோடும், தண்ணி நீர் நிலத்தடி நீர் மழை பெஞ்சின்னு இருக்குது கார்த்திகையிலையும் இருந்தாலும் அந்த நீர் வந்து பூமியில் இறங்கினா தான் மறுபடியும் சர்க்கிளாக வரணும். எதிர்கால சந்ததியினருக்கு தண்ணி காப்பாற்றணும். நிறையா பெட் பாட்டில்ஸ் கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், சின்ன பாட்டிலும் பெரிய பாட்டிலும் நிறையா இப்போ ஒரு வந்தால் லட்சக்கணக்கான பாட்டில் ஒரு நாளைக்கு குப்பையாக குமியிறது. இதெல்லாம் பூமியில் போய் எப்போ மக்க போகிறது? எரிச்சு கொளுத்தி கொளுத்தி போடுறா குப்பையில் இடம் முடியாமல். அது வந்து ஓசோன் படலத்தை பாதிக்கிறதுங்கிறா. நம்மளே நம்ம உபயோகத்தை குறைக்கணும். அங்கங்கே மூட்டை பா பிளாஸ்டிக் பை மூட்டைகள் தான் நிறைய குப்பையெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு கருப்பு பைன்னு இதுக்கு தனியாக விற்கிறா, வேஸ்ட்டு வேஸ்டேஜ் பேக்குன்னு அதில் வாங்கி கொட்டி மூட்டை மூட்டையாக போட்டுடுறா. அது ஒரு மன வருத்தத்தில் தான் சொல்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்கணும். இதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணினேன். இது எதுக்கு கொடுக்குறான்னு இந்த கப்பை நான் சொல்ல வேண்டாம். இந்த உபயோகம் இதுவும் ஏகச்சக்கம் அந்த அது எங்கே எல்லா இடத்துலையும் அது எங்கெங்கே இருக்குன்னு தெரியும். நான் அதை விளக்க விரும்பலை. அதேமாரி இந்த பையும் இந்த பிளாஸ்டிக் பையும் சில இடங்கள்ல குமிச்சு முட்டா கிடக்கு. அதனால் இந்த பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்க அரசாங்கங்களும் நிச்சயமாக மாநில அரசும் சரி மத்திய அரசும் அதுக்கு வழிவகை பண்ணணும். யா இதை தவிர ஆயில் பாட்டில்ஸ்லாம் பாலி பேக்கில் தான் வருது. இது ஒரு மூணு நிமிஷம்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் அவள் ட்ரெயினில் போனோம்னா இப்போ சதாப்தியில் போ நான் போனேன் போகிறதுனால எனக்கு ஜ ஜன் சதாப்தியில் தெரியுது. ஒவ்வொரு ட்ரிப்பும் போயிட்டு நான் இங்கே கும்பகோணத்தில் ஏறி கோயம்புத்தூரில் இறங்குறதுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கே கோச்லேயும் நூற்றுக்கணக்கான பாட்டில்கள் கிடக்கு. வேறு வழி இல்லை. தண்ணி ட்ரிங்கிங் வாட்டர் நல்லா இருக்குன்னு போடுறா. அவள் பச்சை மூடி, நீல மூடி, சேப்பு மூடி, ஒவ்வொரு மூடியும் ஒவ்வொரு சத்து இருக்குன்னு சொல்லி வாங்கி தான் குடிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு மாற்று வழி கண்டுபிடிச்சி இந்த பாலித்தீன் உபயோகத்தை குறைச்சா நிலத்தடி நீரை கொட்டி எதிர்கால சந்ததியினரை காப்பாற்ற முடியும். இது ஒரு ஒரு வருத்தத்தில் தான் நான் போடுறேனே ஒழிய இதை மாற்றணுங்கிறதுக்காக தான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகவோ வியாபாரிகளை குறை சொல்லணும் நோக்கத்தை யாரையும் இதை மனசை புண்படுத்தவோ குறை கற்று குறை ஒருத்துக்கோ சொல்லலை. குறைகள் நிறைகள் இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சுக்கணும். இதை நம்மெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணி எதிர்கால அடுத்தடுத்த சந்ததியினருக்கு குடிநீர்லாம் இப்போ ரெண்டு பர்சன்ட்டு தான் குடிநீர் இருக்குங்கிற பண்ணணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ண பாருங்க. Thank you. Ramasamy from Kumbakonam. Thank you. ஒரு லோகா சமஸ்தா சர்வே ஜனா சுகினோ வந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்லியிருக்கா. எல்லோரும் நன்னா இருக்கணும் உலகத்தில். அதுக்காக ஒரு ஒரு அபிமானத்தில் தான் நம்ம மனசில் தோணியத்தை போட்டேன். தப்பாக இருந்தால் விட்டுருங்க, மன்னிச்சிருங்க குறைகள் இருந்தால். நன்றி.